Need a drink?
I'm on the next level, next, next, next level, on the next.
Hello family, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Robinson from Tamil Drinks Review. இந்த எபிசோட நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா Centurion French Vsop Brandy, இதை பத்தின ரிவ்யூ தான் இருக்க போகுது. ஸோ இப்போதான் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துக்கு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போற புது புது வீடியோ உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது பார்த்தீங்கன்னா Vsop Brandy, அதாவது வெரி சுப்பீரியர் ஓல்டு பெல். இதை பத்தி ஏகப்பட்ட வீடியோ, ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் நான் கொடுத்துருப்பேன். பழைய உள்ள பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓகே, இது ஓவராலா பாக்ஸோட லுக்கை பார்த்துடலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா Centurion போட்டிருக்காங்க, பிரெஞ்சு Vsop பிராண்டின்னு கொடுத்துருக்காங்க. மேல பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷோட மிலிட்ரியோட ட்ரெஸ் அண்ட் அவங்களோட லுக் கொடுத்துருக்காங்க. அப்படி கீழே பார்த்தீங்கன்னா distill blended and bottle by Midas Golden Distillery Private Limited கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எங்க இருக்குது? காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இது இருக்குது. Product of India. இது 180 ml, 240 ரூபா price. Okay, 42.8 alcohol content, 75% proof. Okay, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருப்போம் பல வீடியோல, சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இன்கிரீடியன்ஸ்ல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா demineralised water, natural spirit, grape spirit, content ferment and natural colour 150A. அது மட்டும் இல்லாமல் added and identical natural and artificial flavouring substance ஏகப்பட்ட விஷயம் கொடுத்துருக்காங்க. நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, நேச்சுரல் ஸ்பிரிட்னாலே மொலாசஸ், அது மட்டும் இல்லாமல் கிரேப் ஸ்பிரிட்டு, ஆல்ரெடி கிரேப் ஸ்பிரிட்லாம் பண்ணுறாங்க. எல்லாமே தெரியும் நமக்கு. ஆல்ரெடி ஏகப்பட்ட வீடியோ நான் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் ரொம்ப நாளாச்சு நான் வீடியோ போட்டு, அதால எனக்கே டச் விட்டு போச்சு. இப்போ வாங்க உள்ள போகலாம். ஸோ இது வாங்க ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாக்ஸ் நல்லா இருக்கு, பாட்டில் ஷேப்பும் ஓகே, ஓவராலா பார்க்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஓகே, பாட்டில் ஷேப் எடுத்தோம்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. பல வீடியோ நம்ம பார்த்துருக்கோம் இதே மாதிரி ஏகப்பட்ட பாட்டில் ஷேப். இதுலேயே பார்த்தீங்கன்னா Centurion French Vsop Brandy for sale on Tamil Nadu online கொடுத்துருக்காங்க. வேற ஒன்றும் இல்லை, 180 ml 230 போட்டிருக்காங்க, 240 வாங்கினாங்க. 1.8 ஆல்கஹால் கண்டென்ட். மேலே கேப் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, ஒரு கோல்டு கலர்ல. ஸோ ஓகே, கலர் ரொம்ப லைட்டா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுக்கு என்ன தெரியுது கமெண்ட் பாக்ஸ்ல பிலோ பண்ணுங்க. ஓகே, பார்க்கலாம். ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஆஸ் யூஸ்வலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அதே மெத்தட் தான், வேற எதுவும் இல்லை. கொஞ்சம் ஹெவியான ஸ்பிரிட்டா இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, எத்தனை பேருக்கு Vsop Brandy பிடிக்கும்னு தெரியல, தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல பண்ணுங்க. கிளாஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப நாளா நான் வீடியோ போடல, கிட்டத்தட்ட 7 மாசம் நான் வீடியோ போடல. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சாரி கேட்டுக்கிறேன். என்ன ரீசன், பல ரீசன் இருக்கு, அதான் சொல்லிட்டு இருக்க டைம் இல்லை. ஸோ இது நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். ஒரு 60 ml.
60 ml எடுத்தாச்சு. நம்ம எப்பயும் ஆல்சோஷலாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு 60 ml தான். இதுக்கு ஸ்டார்டர் இன்னைக்கு என்னன்னு பார்த்தோம்னா கருவாடு. கருவாடு தான் எடுத்திருக்கேன். செம காம்பினேஷன். சொல்ல போனால் நல்ல ஹார்டான ட்ரிங்குக்கு ஒரு நல்ல காட்டான நம்ம கருவாடு இருந்தால் பட்டையை கிளப்பும். ஓகே, இது ஸ்மெல் பார்க்கலாம். மைல்டான ஸ்பிரிட்டு மைல்டாக தான் இருக்கு. கொஞ்சம் ஹெவியான மாதிரி தெரியல, ரொம்ப நல்லா இருக்கு, ஸ்மூத்தாக இருக்க மாதிரி இருக்குது. லைட்டாக எசன்ஸ்லாம் தெரியுது. நோட்ஸ் பெருசாக வரல, இருந்தாலும் மைல்டாக அந்த மொலாசஸ் கரும்போட ஸ்மெல் ஹெவியாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஓகே, இதை நம்ம ராவா ட்ரை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நான் எப்பயுமே சொல்றேன், 18 வயசுக்கு கீழ யாருமே இந்த வீடியோ பார்க்காதீங்க, பெருங்களே குடிக்காதீங்க. Okay, let's get started. Okay, cheers guys. Sweetness இருக்கு, லைட்டாக இறங்கும் போது எரிச்சல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காட்டு நல்லாவே இருக்குது, ஆஃப்டர் பர்ன் இருக்குது, நெஞ்செரிச்சல் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் ராவா ட்ரை பண்ணாதீங்க, நான் ராவா ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். எப்பயுமே வாட்டருக்கு வாட்டர் தான், சாரி வாட்டருக்கு வாட்டர் தான் எப்பயுமே, அதுதான் பெஸ்ட் வே. தண்ணி நல்ல சரக்காக இருந்தால் நீங்கள் தண்ணி லைட்டாக ஊற்றிக்கலாம், அது ஸ்மெல்லுக்காக. இப்படி காட் அதிகமாக இருந்தால் நீங்கள் ஹெவியாக ஊற்றிக்கலாம், அதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஸோ இதை நான் ராவா ட்ரை பண்ணியாச்சு. இப்போ தண்ணி ஊற்றி ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குட்டு. Cheers guys. டேஸ்ட்ல பார்த்தீங்கன்னா மைல்டாக கசப்பு இருக்குது, ஸ்வீட்னஸ் நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காட்டு கம்மியாயிருச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ராவா குடிக்கும்போது எரிச்சல்லாம் நல்லாவே இருந்துச்சு. உள்ள அப்படியே இறங்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. ஆனால் இதில் அப்படி இல்லை, டீசெண்டாக இருக்கு குடிக்கிறதுக்கு. ஸோ நல்லா இருக்கு குடிக்கிறதுக்கு. இதுக்கு ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா கருவாடு ஸ்பூன் இருந்தாலும் கையை எடுத்து சாப்பிட்றது நல்லா இருக்கும்.
நல்ல காரசாரமா ஒரு கருவாடு, இது ஊளி கருவாடு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சிம்பிள் செய்யுது. வெங்காயம், தக்காளி, அது மட்டும் இல்லாமல் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா வதக்கி எடுத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார்டர் ரெடி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் எப்பயுமே கருவாடு. ஓவராலாக குடிக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஓகே, டீசெண்டாக இருக்குது. ஸோ 240 ரூபாய்க்கு ஒர்த்து தான், நான் இல்லைன்னு நான் சொல்லல. என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா ஓகே, டீசெண்டாக இருக்கு, குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு, மைல்டாக கசப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான காட்டு இருக்குது. ராவா அடிக்கும் போது, தண்ணி ஊற்றி அடிக்கும் போது எல்லாமே ஃப்ளாட் ஆயிருது. ஸ்வீட்னஸ் லைட்டாக தெரியுது. இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்னா எத்தனை சரக்கு தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது? மார்க்கெட்டில் 240 ரூபாய்க்கு இருக்குது, போல்ஸ் இருக்குது, மோர்பியஸ் இருக்குது, விட்டா சொல்லிக்கிட்டு போகலாம், ஏகப்பட்டது இருக்குது. தேவைப்பட்டா கம்பாரிசன் போட்டுக்கலாம். இது எத்தனையும் இருக்குது. ஸோ உங்களோட சாய்ஸ் தான். ரெக்கமெண்ட் பண்ணலாம். 240 ரூபா, 230 ரூபா, 10 ரூபா எக்ஸ்ட்ரா போனால் 240 ரூபா. ஓகே, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது, கொடுக்குற காசுக்கும் ஓகே ஒர்த் தான். இது எல்லா பேருக்கும் வாங்க முடியும், எல்லா கடையிலும் கிடைக்குது. Centurion ஒரு ரேட்டிங் நம்ம கொடுக்கணும்னா ஒரு 6.5 கொடுப்பேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் 10க்கு கொடுக்குற காசு ஒர்த்தா இருந்தாலும் ஏகப்பட்ட சரக்கு நம்ம மார்க்கெட்ல இருக்கு. லிக்கர்ல பார்த்தீங்கன்னா, பிராண்ட்ல பார்த்தீங்கன்னா எக்ஸோ போட்டிருக்காங்க, Vsop போட்டிருக்காங்க, போட்டுக்கிட்டே இருக்காங்க, போடாம இருக்காங்க, அத்தனை கிடக்குது. ஸோ அந்த அளவுக்கு இது ஒர்த்தா கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருக்குது, மோசமா நான் சொல்ல வரல, டீசெண்டாக இருக்கு. 240 தான். உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு கமெண்ட் பாக்ஸ்ல பிலோ பண்ணுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நெக்ஸ்ட் எந்த வீடியோ போடணும் பண்றது கமெண்ட் பாக்ஸ்ல பிலோ பண்ணுங்க, அதை நான் பார்த்து நெக்ஸ்ட் வீடியோ கொண்டு வர பார்க்குறேன். எனி கண்டினியூ வீடியோ வரும், ரெகுலராக வீடியோ வர்ற மாதிரி இருக்கும். ஸோ நான் எப்பயுமே சொல்றேன், 18 வயசுக்கு இருக்க யாருமே இந்த வீடியோ பார்க்காதீங்க, பிரெக்னன்ட் லேடி குடிக்காதீங்க, குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது. Don't drink and drive, drink responsibility any cost. Cheers guys, have a nice day. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Have a great day.